40க்கு 40 தூக்கணும். தேர்தல் நெருங்க நெருங்க பணம். ஸ்டாலின் மிரட்டல் பிளான். உளவுத்துறை எடுக்கும் சர்வே. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு ஆளும் திமுக பல்வேறு சர்வேக்களை எடுக்க தொடங்கியுள்ளது. அதில் சமீபத்தில் புதிய சர்வே பணிகள் ஒன்று தொடங்கியுள்ளது. உளவுத்துறை மூலம் எடுக்கப்படும் இந்த தேர்தல் சர்வேயில் 50க்கும் அதிகமான கேள்விகள் கேட்கப்படுகிறது. லோக்சபா தேர்தலுக்கு திமுக தீவிரமாக தயாராகி வருகிறது. ஏற்கனவே மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு விட்டனர். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தற்போது நடந்து வருகின்றன. அதேபோல் பூத் கமிட்டி நிர்வாகிகளும் நியமிக்கப்பட்டுவிட்டனர். பூத் கமிட்டி சார்பாக வாக்காளர்களை சந்திக்கும் பணிகளை திமுக தொடங்கிவிட்டது. இந்த நிலையில்தான் கோவை, சென்னை, சேலம், திருச்சி, மதுரை போன்ற பெருநகரங்களில் முதல் கட்டமாக ஆளும் திமுக சார்பாக உளவுத்துறை சில சர்வேக்களை நடத்தி வருகிறது. இன்னொரு பக்கம் பூத் கமிட்டி நிர்வாகிகள் முக்கியமான சர்வே ஒன்றை மேற்கொள்ள தொடங்கியுள்ளனர். பூத் கமிட்டி நிர்வாகிகள் நடத்தும் சர்வேயில் மக்களின் பூர்வீகம், வீடு, நிதி விவரங்களை கேட்பார்கள். இதில் ஜாதி தொடர்பான விவரங்களையும் சேகரிக்க உள்ளனர். ஜாதி எண்ணிக்கையில் எத்தனை பேர் உள்ளனர் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த கணக்கெடுப்பை திமுக எடுக்கிறதா. தேர்தல் நேரத்தில் வேட்பாளர்களை நிறுத்துவது தொடங்கி பல்வேறு அறிவிப்புகளை வெளியிடுவது வரை பல விஷயங்களில் கவனம் செலுத்தும் விதமாக திமுக இந்த கணக்கெடுப்பை கையில் எடுத்திருக்கிறது. லோக்சபா தேர்தலுக்கான பணிகளை கடந்த சில நாட்களாகவே திமுக தீவிரமாக செய்து வருகிறது. கடந்த லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக 38 இடங்களில் வென்றது. புதுச்சேரியில் ஒரு இடத்தில் வென்றது. இந்த வெற்றியை இந்த முறை தமிழ்நாட்டில் பதிவு செய்வதற்கான தீவிரமான பணிகளை திமுக முன்னெடுத்து வருகிறது. 40க்கு 40 இடங்களில் வெல்ல வேண்டும் என்ற டார்கெட் வைத்து திமுக தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த தேர்தல் பணிகள் திமுகவிற்கு பெரிய அளவில் பலன் கொடுக்கும் என்றும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக கூட்டணியில் மொத்தம் 20 புதிய தலைகள் களமிறக்கப்படலாம் என்கிறார்கள். அதாவது திமுகவிலிருந்து 10 புதிய தலைகள், மற்ற கூட்டணி கட்சிகளிலிருந்து 10 புதிய தலைகள் என்று மொத்தம் 20 பேர் களமிறக்கப்படுவார்கள். திமுகவில் எம்பியாக இருக்கும் 10 பேருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. Kanimozhi, R Rasa, Thamizhachi Thangapandian, Dayanidhi Maran, TR Baalu உள்ளிட்ட 10 பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும். மக்களிடையே பிரபலமில்லாத 10 பேருக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டணியில் ஏற்கனவே எம்பியாக இருக்கும் நபர்களில் 10 பேருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்று கூட்டணி கட்சிகளுக்கு திமுக சொல்லும் என்றும் தகவல்கள் வருகின்றன. திமுக உள்வட்டார சர்வே மூலம் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதில் சமீபத்தில் புதிய சர்வே பணிகள் ஒன்று உளவுத்துறை தொடங்கியுள்ளது. அதன்படி சமீபத்தில் சென்னை, நெல்லை, தூத்துக்குடி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு நிவாரணமாக 6000 ரூபாய் வழங்கப்பட்டது. அதேபோல் பெண்களுக்கு 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இதேபோல தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்பட்டது. எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட்டது. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள் மக்களிடையே எந்தவித மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது, மக்கள் இதனால் பயனடைந்தது எப்படி என்பது தொடர்பாக 50க்கும் அதிகமான கேள்விகளை கேட்டு சர்வே தமிழ்நாடு அரசு எடுக்க உள்ளது. கட்சி பெயர்ல தமிழக வெற்றிக் கழகம், தன் பெயரையும் மறைச்சு வச்சிருக்க விஜய், இதுதான் சம ஸ்கெட்ச். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற பெயர்ல புது கட்சியை தொடங்கியிருக்கார். இந்த நிலையில தான் கட்சியோட பேர்ல நடிகர் விஜய் தன்னோட பெயரை மறைமுகமா மறைச்சு வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழ்நாட்டு அரசியலுக்கும் திரையுலகத்துக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கு. எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க எல்லாரும் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து வந்து அதிமுகவுல முதல்வரான நிலையில அதுக்கப்புறமா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடிகர்கள் கட்சியை தொடங்கியிருக்காங்க. குறிப்பா